ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம், முழுசா கேளு. ஒரு நடுத்தரமான வயது கொண்ட ஒரு ஃபேமிலி, ஓகேங்களா? அவங்க என்ன பார்க்க வந்திருக்காங்க. என்கிட்ட ரொம்ப நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் கொடுத்து என்ன நேர்ல பார்த்தேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒரு ஆண் வாரிசு மட்டுமே பிறக்கு. தொடர்ந்து இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 7-8 ஜென்ரேஷனா பெண் குழந்தைகளே அவங்க ஃபேமிலியில கிடையாது. அந்த ஆண் வாரிசு பிறக்கும், ரெண்டாவது கரு உருவாகி குழந்தை பிறந்தால் ஒரு குழந்தை இறந்து. கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் உண்டு. உங்களை தாழ்த்திக்க தயாரான தயார் சாமி. அப்போ நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், கணவனும் மனைவியும் உங்களுடைய இந்த அடையாளம் இல்லாமல் வேறு சாதாரணமா ஒரு அடையாளத்தோடு ஒரு பழமையான சிவன் கோவிலுக்கு போய் ஒரு நாள் பிச்சை எடுக்கணும். நீங்க தயாரான ரெண்டு பேர் கண்ணும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 வாட்ஸ் பல்பு மாதிரி பெருசா வீங்கிடுச்சு, இவ்வளவு பெருசா. சாமி நாங்க செய்ய தயாரா இருக்கோம், என்ன செய்யட்டும்? பழமையான சிவன் கோவில் போங்க, எந்த ஊர் போனாலும் கவலை இல்லை, பிச்சை போடுங்க. 1 ரூபா போட்டோம், 100 ரூபா போட்டோம், காசே போடாம கூட போகட்டும், வாங்கிக்க தயாராகுங்க. 6 மணி வரைக்கும் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன காசு உங்களுக்கு அன்னைக்கு வந்ததோ நீங்க உண்டியில சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கும்பிட்டுட்டு வந்து உண்மையிலேயே கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இதுவே கடவுள் கொடுத்த முதல் ஆசீர்வாதம்.